அதாவது ஆட்சியாளர்கள் தங்களுக்கு பிடிக்காத ஒரு ஒருவரை அல்லது தங்களுக்கு அதிகமாக கொடைச்சொல் கொடுக்கிறவரை முடக்குவதற்கு பயன்படுத்துகிற ஆயுதம் கஞ்சா. கஞ்சா வழக்கு ஏன் savukku shankar மேலே போட்டாங்கன்னா, குண்டா சாக்டில் உள்ளதள்ளலாம். சம்பந்தப்பட்டவர்கள் எனக்கு வந்து என் பெயருக்கு களங்கம் கற்பிப்பதாக நான் கருதுகிறேன், மான நஷ்ட வழக்கு தொடலாமே.
அப்போ கைது செய்யறது அதிகபட்சமான நடவடிக்கை savukku மீது எடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது உங்களுடைய கருத்து.
வா முதல்ல முதலமைச்சர் பொறுத்தவரையில் எனக்கு அவருடைய அரசியல் விஷயங்களை ஒதுக்கிவிட்டு பார்க்கும்போது தனிப்பட்ட முறையில் இரண்டு மூன்று சம்பவங்களில் அவர் தலையிட்டு தனக்கு எதிராக பேசுகிறவர்களை கூட விடுவித்திருக்கிறார். உதாரணத்துக்கு பத்ரி, அரசுங்களுடைய நிறுவனங்கள் எதுவுமே முதல்ல யாரை டார்கெட் பண்ணுறாங்களோ அவரை சுற்றி இருக்கிறவங்கள முதல்ல டார்கெட் பண்ணுவாங்க. அந்த வகையில் தான் முத்தலிப் என்பவர் அவருடைய எடிட்டராக தான் ரிசைன் பண்ணிட்டார்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு pa.ki அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சித்திரகுமார்.
Savukku Shankar கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர்கிட்ட கஞ்சா இருந்தது அப்படின்னு சொல்லி அவருடைய கூட இருந்தவர், அவருடைய நண்பர், அவருடைய ஓட்டுநர், இவங்க எல்லார் மேலேயும் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இது வந்து வேற மாதிரியா சமூக வலைதளங்கள்ல பேசப்படுது. அவரை முடக்கணுங்கிறதுக்காக, ஏன்னா ஏற்கனவே அவர் மேல சில கேசஸ் போட்டிருந்தாங்க இல்லைங்களா, அது பத்தாது அப்படிங்கிறதுக்காக தான் கஞ்சா கேஸும் வந்து ஒரு குக்குடப்பா போட்டிருக்காங்க அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பலர் எழுதுறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு சம்பவத்தை நான் நினைவுபடுத்திட்டு அப்புறம் இந்த வழக்கு வரேன். ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வைகோவை கைது பண்ணாங்க ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில். அப்போது வைகோ வீட்டில் போலீஸார் வந்தபோது வைகோ ஒரு உத்தரவு, ஒரு உறுதியாக ஒன்று சொன்னார், நீங்கள் என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்கன்னு பதிவு பண்ணிடுங்கன்னார். அது செய்தி நிறைய பேருக்கு மறந்துட்டாங்க. அது என்ன ஏன்னா அது செய்தியாளர்கிட்டையும் விளக்குறாரு. போலீஸ்காரங்க கையில் கஞ்சாவை கொண்டு வந்து எங்கள் வீட்டில் வச்சுட்டு கஞ்சா வச்சுருந்தார் வைகோ அப்படின்ட்டு என்னை குண்டாசில் உள்ளே போடுவாங்க, அதனால தான் நீங்கள் என்னென்ன கொண்டு வந்தீங்க, காவல்துறையினர் என்னென்ன கொண்டு வந்தாங்கன்னு பதிவு பண்ண வச்சேன் அப்படின்னாரு. எதுக்கு சொல்கிறேன்னா, இதை வந்து காவல்துறையை ஒட்டுமொத்தமாக குறை சொல்லலை. எனக்கு காவல்துறை குறை குறை சொல்வது நோக்கம் அல்ல. காவல்துறை என்பது அம்பு, அது யார் கையில் இருக்குங்கிறது தான் முக்கியம்.
ம் எய்தவன் இருக்க அம்பை மூழ்கடிக்கக்கூடாது.
ஏ அதுதான் அதுதான் உண்மை. அதாவது ஆட்சியாளர்கள் தங்களுக்கு பிடிக்காத ஒரு ஒருவரை அல்லது தங்களுக்கு அதிகமாக கொடைச்சொல் கொடுக்கிறவரை அல்லது தங்களை அதிகமாக தர்ம சங்கடப்படுத்துகிறவங்களை, தங்கள் மீது அடுதி அதிகமாக கடுமையான விமர்சனம் செய்பவர்களை முடக்குவதற்கு பயன்படுத்துகிற ஆயுதம் கஞ்சா. அவர் கஞ்சா வச்சுருக்காருன்னு சொல்லி பதிவு பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், கோர்ட்டில் சப்மிட் பண்ணி பார்த்தீங்களா அரை கிலோ கஞ்சா, அரை கிலோ கஞ்சா வச்சுருப்பாரான்னு savukku. நான் அவர்கிட்ட பார்த்துருக்கேன், அவர் ஸ்மோக் பண்ணுவார் எப்போ அது
இல்ல அதையும் தான் சொல்றாங்க. அவரு ஸ்மோக் பண்ணக்கூடிய பழக்கம் இருக்கிறவர் தான், ட்ரிங்க் பண்ணக்கூடிய பழக்கம் இருக்கிறவர் தான். அவர் ஏன் கஞ்சாவும் வந்து தொடர்ச்சியா பயன்படுத்தக்கூடியவரா இருந்திருக்கலாமே, இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
அது என்ன என்ன ஆதாரம்?
அவர் ஒரு டீ டோட்லர்னா நீங்க சொல்லலாம் அப்படின்னு சிலர் கேட்கறாங்க.
அப்படியெல்லாம் அது சொல்ல முடியாது. அதாவது அவர் கஞ்சா வைத்திருந்ததுக்கான தொடர்ச்சியான ஆதாரம்னு கொடுத்துட்டா கொடுத்தாதான் நல்லது. அது கொடுத்தாதான் அது அந்த வ அப்படி ஒரு வழக்கு தொடர்வதற்கு ஆதாரம் இருக்கும்னு அர்த்தம். சரி, நாம் அதெல்லாம் விட்டுருவோம், அதை நம்ம அப்படி போக விரும்பலை. கஞ்சா இல்லாத இடமே இல்லை தமிழ்நாட்டில்ன்றது எல்லாருமே சொல்கிறாங்க. இன்றைக்கு இன்றைக்கு ஒரு நாள் எட்டில் மூன்று சம்பவம் கஞ்சா வைத்திருந்ததாக பிடிப்பட்டதாக மூன்று இன்றைக்கி ஒரு நாள் அது நேற்று சம்பவமாக நடந்தது. அது ஒரு பக்கம். நம்ம அது கஞ்சா போதைப்பொருள் புழக்கம் தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும், அது ஒரு பக்கம். கஞ்சா வழக்கு ஏன் savukku shankar மேலே போட்டாங்கன்னா, குண்டா சாக்டில் உள்ளதள்ளலாம், நான் பெயிலபிள் அஃபென்ஸுங்கிற முறையில் கொண்டு வரது. இதைத்தான் வைகோ மேலேயே பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அப்போதைய அரசாங்கம் செய்தது. நான் வந்து அந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் பிரித்து பார்க்கல. எந்த அரசாங்கமும் தங்களுக்கு சாதகமாக இல்லாதவர்களை அல்லது தங்களுக்கு அதிகமாக விமர்சிப்பவர்களை இப்படியெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிற அந்த பார்வையை தான் முன்வைக்கிறேன். ஆக சவு savukku shankar சொல்லுகிறதெல்லாம் இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று அரசாங்கம், இன்னொன்று அரசாங்கத்தின் கையும் கைவசம் இருக்கிற காவல்துறை. இந்த முறை எதுக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்காருன்னா, காவல்துறை தொடர்பான சில கருத்துக்களை சொல்லியிருக்கார். savukku shankar சொன்னதெல்லாம் நான் நியாயம், அதுதான் சமூகத்துக்கு வந்து நான் சொல்லவே மாட்டேன். அவர் தேவையில்லாதது தான் சொல்லியிருக்கார். அது அது தவிர அரசியல் விமர்சனங்களும் மற்ற பொது விவாதங்களும் விவாதத்துக்குரிய சர்ச்சைக்குரிய விஷயங்களை சொல்லுங்கள், தவறு இல்லை. தமிழ்நாட்டில் போதைப்பொருள் அதிகமாக இருக்குது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, லிஸ்ட்டு போடுங்க, காவல்துறைக்கே சரியில்லை, விஏஓ ஒருத்தர், பல பேர், பல கிராம அலுவலர்கள், தாசில்தார்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கார்கள், லாரி கடத்தல், மணல் கடத்தல், அந்த கனிம வள கடத்தல்காரர்களா, இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடக்கிறது. காவல்துறையினரே வெட்டப்பட்ட சம்பவங்கள், தாக்குதல் ஆளானது சம்பவங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் தரவுகளோடு எடுத்து சொல்லி இதெல்லாம் இருக்குது, அரசாங்கம் ரெக்டிஃபை பண்ணணும்னு சொன்னால் விமர்சனம் சரியான விமர்சனம். பொதுவாகவே savukku shankar இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீது புகார்களையும் குற்றச்சாட்டுகளையும் வைக்கிறார். அவர் மட்டும் வைக்கல, அவர் ஒருத்தர் தான் யூடியூப் நடத்தி விமர்சனம் பண்ணுறாரா?
இல்ல இப்ப அவர் தான் வந்து லிமிட்டை கிராஸ் பண்ணி வைக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்பவுமே கூட அவர் மேல என்னென்ன வழக்குகள் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். பார்த்த உடனே நாம வந்து ஒரு கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஓகே, இவர் வந்து சமீபத்துல ஒரு காவல்துறை அதிகாரி வந்து இந்த மாதிரி வந்து செயல்படுறாரு, அவருக்கு கீழே சபார்டினேட்ஸா இருக்கக்கூடிய பெண் காவல் அதிகாரிகளுக்கு அவர் மேல காதல் வருது, ஏன் அவங்க அழகா பார்த்தா காதல் வருது, உங்ககிட்ட வேற ஏதோ எதிர்பார்த்து தான் வந்து அவங்க காதலிக்கிறாங்க இப்படிலாம் சொல்றாரு. ஸோ அதை நம்ம பொருத்தி பார்த்துக்கிறோம், இதற்காக வந்து அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கலான்னு. ஸோ இதுல எதுலையுமே வந்து அரசாங்கத்தை வந்து தப்பா பேசிட்டாரு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேல அவதூறு பரப்பிட்டாரு, அந்த மாதிரி இல்லை இல்லை. ஸோ நீங்க லிமிட்டை கிராஸ் பண்ணும்பொழுது ஒரு காவல்துறை அதிகாரிகளை பற்றி தவறா பேசும்போது தானே உங்க மேல வழக்கு பாயுது.
நம்பர் ஒன், இந்த மாதிரி விஷயங்களில் க முதலமைச்சர் மாண்புமிகு முது மு க ஸ்டாலினுக்கு தொடர்புன்னு சொல்லலை, அல்லது அவர் குடும்பத்தாருக்கு தொடர்புன்னு சொல்லலை. அதனால் தனிப்பட்ட தாக்குதல் அல்ல. இரண்டாவது, காவல்துறையினர் அப்படின்னு சொல்கிறாரே தவிர ஏதோ ஒரு ஏதாவது காவல்துறை அதிகாரி பேரோ சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் பேரோ சொல்லியிருக்காரா?
அந்த விடயத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு காவல்துறை அதிகாரி பேரை சொல்றாரு, அவரை பத்தியான நிறைய விஷயங்கள் சொல்றாரு. சொல்லிட்டு அதன் தொடர்ச்சியாக இந்த மாதிரி பெண் காவல் அதிகாரிகளுக்கு உங்கள் மீது காதல் வருவது எதற்காக அப்படின்னு பேசுறாரு. சோ அப்போ புரிந்து கொள்ளப்படுது, அந்த காவல்துறை அதிகாரியை பத்தி தான் அவர் பேசுறாருன்னு புரிந்து கொள்ளப்படுது.
இது இப்படி பேசியது நான் பார்த்தேன். ஆனால் அது ஏற்புடையதல்ல, எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்
ஆனால் அதுக்கு சம்மந்தப்பட்டவர் அந்த காவல்துறை அதிகாரி, அவர் பேரை சொ நான் கூட சொல்ல விரும்பலை. சம்மந்தப்பட்டவர்கள் எனக்கு வந்து என் பெயருக்கு களங்கம் கற்பிப்பதாக நான் கருதுகிறேன். மான நஷ்ட வழக்கு தொடலாமே, தொடுக்கலாமே, அது முறை இல்லவா? மான நஷ்ட வழக்கு தொடரலாம், பேச்சுரிமைக்கு மீறாக செயல்படுகிறார்னு சொல்லலாம், பல வழக்குகள் இருக்குது. ஆனால் செய்து தொடுத்த வழக்குகள் என்ன ஏன்னு புரியலை. காவல்துறை தேனியில் கைது பண்ணி முந்தா நாள் காலையில் கைது பண்ணி கோயம்புத்தூர் கோர்ட்டில் அவர் சென்ற வாகனம் ஏதோ விபத்தில் சிக்குது. அது என்ன காரணத்தில் அது ஒன்றும் மேஜர் இஷ்யூ நான் நினைக்கலை. அப்படி இருக்கும்போது சில சமயம் சம்பவங்கள் அப்படி இருக்கலாம், எதிர்பாராத நடந்த சம்பவம். ஏன்னா அவருக்கு எந்த வித பாதிப்பும் இல்லை அப்படின்னு நமக்கு தெரியும். கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்படுகிறார், பதினஞ்சு நாள் கோர்ட் காவலில் வைக்கிறார். சரி, savukku shankar சொ பே பேசுவது பல சமயங்கள் பேசுவதெல்லாம் கூட அதீதமாக இருக்குது, வரம்பு மீறி இருக்கிறது, இல்லைன்னு சொல்ல. வார்னிங் கொடுக்கலாம், நோட்டீஸ், வக்கீல் நோட்டீஸ் கொடுக்கலாம். குற்றம் செய் குற்ற சம்பவமாக சொல்வது தான் தேவையில்லை. அதனால தானான்றது சம்பந்தப்பட்ட ஒரு பேர் பாதிக்கப்பட்டால் அவர்கள் எடுத்து வழக்கு தொடுக்கலாம், அது தவறு கிடையாது, அது நியாயம் கூட. ஏன்னா அந்த அருண் பிளேஸில் நான் இருந்தால் நானும் மான நஷ்ட வழக்கு சங்கர் மேலே தொடுப்பேன், அது வேறு இஷ்யூ. ஆனால் ஏன்னா ஒன் டு ஒன் அது. ஆனால் ஒட்டுமொத்த நிறுவனத்தை சொல்லும்போது அவர் தோன்றுறது சொல்கிறார். ஒரு சின்ன உதாரணம், நான் பெருசாக நான் இந்த சர்ச்சைக்குள்ளே போக விரும்பலை. ஏனென்றால் எல்லா விஷயங்களையும் நான் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அது அதற்காக எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை.
அதுக்காக சொல்கிறேன். ஒரு காவல்துறை அதிகாரி மீது பாலியல் புகார் இப்போ வழக்கு நடந்துட்டுருக்குல்ல, அவர் அவர் போட்ட மனுவெல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டு அவர் சிறைக்கு செல்ல வேண்டிய சூழல் வந்திருக்குல்ல, அவர் I think suspend ஆகியிருக்காருன்னு நினைக்கிறேன் இல்லையா? பேரை சொல்கிறதுக்கும் நான் தயங்குறேன். ஏன்னா தனிநபர்கள் மீதான விமர்சனம் எனக்கு உடன்பாடு இல்லை. சமூகத்தின் மீதான விமர்சனத்தின் மீது எனக்கு முழு உடன்பாடு உண்டு. சமூகம் புரை கெட்டு போயிருக்கிறது என்கிற போது சமூகத்தை சார்ந்த நிகழ்வுகளை நான் விமர்சிக்க தயங்க மாட்டேன். அதுக்காக சொல்கிறேன். அப்போது காவல்துறை எதுக்கு காவல்துறை மீது இப்படி குற்றச்சாட்டு சொல்கிறார்கள் என்றால், காவல்துறைக்கு தேவையற்ற சில அவர்கள் எது செய்தாலும் கட்டுப்படுத்த முடியாது என்கிற ஒரு சூழல் இருக்கு இல்லையா? அதை ஒட்டி தான் இது. வாச்சாத்தியில் சம்பவம் நடந்ததே, பல ஆண்டுகள் கழித்து கமிஷன் தீர்ப்பு அளித்ததே. என்ன தீர்ப்பு? வாச்சாத்தி தீர்ப்பில் பழங்குடியினர் மீதான பாலியல் வன்முறை தானே. அது மாதிரி பல நிகழ்வுகள் இருக்குல்ல. இதுக்கு காரணம் காவல்துறையினர் அப்படின்னா காவல்துறையினர் அத்தனை பேரும் அப்படி தான் அப்படின்னு சொல்லலை. காவல்துறையினருக்கு தரப்படுகிற அதிகாரம் கட்டவிழ்த்துப்படும் கட்டவிழ்த்து செயல்படும் வகையில் அமைஞ்சிருக்கே அப்படிங்கிற கோபம்தான். அதுக்கு ஒரு பிரேக் வேணும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்வை. எல்லாத்துக்கும் செக் அண்ட் பேலன்ஸ்னு வேணும் அப்படிங்கிறதுக்கு. ஆக அது கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறதுக்காக நான் அவர் எல்லாமே சரின்னு சொல்லலை. ஆனால் அதை க சமாளி அதை எதிர்கொள்வதற்கான தளம் வேறு அப்படிங்கிறத நம்ம பார்வை.
வே வேற எப்படி எதிர்கொள்ளலாங்கிறீங்க?
மானநஷ்ட வழக்கு போடலாமில்ல. எஸ் வி சேகர், எச் ராஜா, பத்ரி போன்றவர்கள் மீதும் இதே மாதிரி காவல்துறை நடவடிக்கை எடுத்தாங்க. கோர்ட்டில் வந்து எஸ் வி சேகருக்கும் எச் ராஜாவுக்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா வார்த்தைகள் சொல்லுகிற சொற்களில் வந்து ஒரு பண்பற்ற செயல் இருக்குது அப்படிங்கிறதுனால அதுக்குரிய விளைவுகளை அவர்கள் எதிர்கொள்ளதான்.
அப்போ கைது செய்யறது அதிகபட்சமான நடவடிக்கை savukku மீது எடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது உங்களுடைய கருத்து.
வா முதல்ல வழக்கு தொடரலாமே, கொடுத்துட்டு கடைசியாக கூட அரெஸ்ட் பண்ணலாம்.
ம் அதை எடுத்த உடனே அரெஸ்ட் பண்ணிருக்க வேணாம் அப்படின்னு சொல்றீங்க.
அரெஸ்ட் பண்ண எது எடுத்த உடனே அரெஸ்ட் பண்ணியிருக்க வேண்டாம்ங்கிறது என்னோடய பார்வை. அதுக்கு திடீர்னு கஞ்சா கேஸ் போட்டதே வியப்பாக இருக்குது. அதுதான் நம்ம பார்வை. தேவையில்லாத சம்பவம். நான் ஏற்கனவே சொன்ன வைக்கிய சம்பவத்துன்னு அடுத்து சேர்க்குறேன் நான் இதில்.
இப்போ அது வந்து இப்போ இந்த கஞ்சா கேஸ் போட்டதுனால அவர் உண்மையிலேயே கஞ்சா வச்சிருந்திருப்பாரா அப்படிங்கிற சந்தேகம் எழுதுன்னு நினைக்கிறீங்களா?
சார் கஞ்சா வச்சுருக்காருன்னே வச்சு வச்சுருக்காரு வச்சுருக்காருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த டிபேட்டுக்கு எல்லாத்தையும் மேலே எடுங்க. கஞ்சா இருக்கிற போதைப் பொருள் வைத்திருக்க அத்தனை பேர் மீது நடவடிக்கை எடுங்க. நேர்மையை சந்தேகிக்குவோம். ஏன்னா உங்களுடைய பார்வை போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும், போதைப் பொருள் நடமாட்டத்தை அழிக்க தடுக்க வேண்டும் என்கிற உண்மையான நோக்கம்னு வரவேற்பேன். ஒருத்தர் மட்டும் செஞ்சாங்க, இன்னொருத்தர் அதுதான் அந்த கேள்வி தானே எழத்தானே செய்யும்.
ஓகே, இல்லை இல்லை சார், இப்போ நம்ம தொடர்ச்சியாக வந்து கஞ்சா வந்து எங்கெங்க விற்கிறாங்க, யார் வாங்குறாங்க, இந்த மாதிரி இது நெட்வொர்க் எல்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க.
ஃபோ ஃபோட்டோ ஓட்டு ஃபோட்டோ வீடியோ
பாயிண்ட் அவுட் பண்ணி நம்ம சொல்ல முடியல, இவர்கிட்ட இருக்கு, இவர் என்ன கைது பண்ணல, நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்ல முடியாது இல்லை. இப்போ
இந்த ஃபோட்டோ வீடியோ காணொலியில் சமூக ஊடகங்களில் மெயின் ஸ்ட்ரீம் நியூஸ் பேப்பரில் பிரதான பத்திரிகைகள், ஊடகங்கள், தொலைக்காட்சிகள் எல்லாத்துலேயும் வருது போதைப்பொருள் தொடர்பான அத்தனை விவகாரமும்.
கொஞ்சம் கடுமையாக எடுத்தாருன்னா ஒட்டுமொத்தமாக எடுக்க வேண்டியதானே. நம்ம அதுதான் பார்வை.
இப்போ savukku shankar அவர்கள் வந்து நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டிருக்கிறாரு. அடுத்த கட்டமா இந்த கேஸ் எப்படி நகரும் நீங்க எதிர்பார்க்குறீங்க? savukku shankar தரப்புல இருந்து எந்த மாதிரியான வாதங்களை முன் வைப்பாங்க?
அப்புறம் நான் யார் தனிப்பட்ட முறையில் சொல்லலைன்னு ஒரு முன்வைக்கக்கூடும், அது கருத்துரிமை காரணமாக இருக்கக்கூடும். அது என்னை பொறுத்தவரை அவருக்கு ஆதரவாகவே பல பேர் குரல் எழுப்பியிருக்காங்க. உங்களுக்கு நல்ல தெரியும், பத்திரிகையாளர் சில பேர் குரல் எழுப்பியிருக்காங்க, சமூக ஆர்வலர்கள், அரசியல் விமர்சகர்கள்லாம்.
எதிர்குரலும் இருக்கிறது, ஆதரவு குரலும் இருக்கிறது.
ரெண்டும் இருக்கத்தான் செய்யும். ரெண்டும் இருக்கும்னா அதில் ஒரு பார்வை இருக்குது. savukku சங்கரை தனிப்பட்ட முறையில் பிடிக்காதவர்கள், savukku சங்கருடைய அரசியல் நிலைப்பாட்டை ஏற்காதவர்கள், பல தரப்பட்டவர்கள், அவங்கெல்லாம் savukku சங்கருடைய செயல்களை விம விமர்சிப்பாங்க. savukku shankar மேலே நடவடிக்கை எடுக்கிறது சரின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே தான். எச் ராஜாவை அரெஸ்ட் பண்ணும்போது சில பேர் சந்தோஷப்பட்டாங்க, சில பேர் விமர்சித்தாங்க. எஸ் வி சேகர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்ட போது அதே மாதிரி தான். நம்ம பார்வைன்னா எஸ் வி சேகர் பேசுனதும் அதீதம், தேவையற்றது. எச் ராஜா பேசுறது வரம்பு மீறி பேச்சு, நாவடக்கம் தேவை, இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த சம்பவத்துக்குள்ள எச்சரிக்கை தேவை, எச்சரிக்கை தேவை, வழிகாட்டுதல் தேவை தேவை அதெல்லாம் ரைட்டு. அதுக்காக போட்டு உள்ள குடாஸ் ஆக்டில் போட்டது
ஆனா பத்திரிகையாளராக அறியப்படுகிறார் savukku. பத்திரிகையாளர்கள் சங்கம் வந்து இது வரைக்கும் இவருக்கு ஆதரவாக அந்த மாதிரியான எந்த கருத்தும் வெளிப்படலை.
எனக்கு அது தெரியல. பத்திரிகையாளர் அமைப்புகள் எத்தனை பேர், என்னென்ன அமைப்புகள் எப்படி இரு எப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்றன. சில பத்திரிகையாளர் அமைப்புகள் அரசாங்கத்தை சார்ந்து இருக்க வேண்டிய சூழல்லாம் இருக்குது. அப்படி பார்த்தா பத்திரிகை ஊடகங்கள் எல்லாத்துலேயும் சமூக, அதாவது சமூக ஊடகங்கள் அல்லாமல் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களில் மட்டும் அதுக்கு தொடர்பாக கருத்து வந்திருக்கா. ஒன்று தேவை, அதாவது சவு savukku shankar அவரே சமாளித்திருப்பார். கடந்த முறை அவர் இது மாதிரி ஒரு வழக்கு வந்தபோது அவரை எதிர்கொண்டார் அப்படின்ற நோக்கம் இருக்கலாம். ரெண்டாவது, இது savukku shankar என்ற தனிநபர் சார்ந்ததாகத்தான் இருக்குது. savukku shankar தேசத்து விரோதமான ஒரு செயலை எக்ஸ்போஸ் பண்ணிட்டார்னு வச்சுக்கலேன், அது தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டார்னா மொத்த ஒட்டுமொத்த பத்திரிகையாளரும் அவர் பின்னாடி வரணும். அப்படி வருவாங்களா? அப்படி வந்தால் சரி. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு பயங்கரவாத செயல் இருக்குது, அதை வந்து savukku shankar எக்ஸ்போஸ் பண்ணுறாரு ஒரு ஊடகத்தில் அல்லது அவருடைய யூடியூப்பில், ஏதோ ஒரு யூடியூப்பில். அப்படிப்பட்ட சூழலில் அவர் கைது செய்யப்பட்டார், அதை காரணம் காட்டி கைது செய்யப்பட்டார், உண்மைக்கு மாறாக சொல்கிறாருன்னு கைது செய்யப்பட்டார்னு வச்சுக்கல, அப்போ அவர் பின்னாடி எல்லா ஊடகங்களும் வருவது நியாயம். இது வந்து அவர் ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு பிரிவினரை சொல்லியிருக்கார். நான் என்னோட புரிதல் வேறு ஒன்றும் இல்லை. ஏன் பத்திரிகை சங்கங்கள் அதில் குரல் எழுப்பலை என்றும் சொல்வதற்கான காரண காரணத்துக்காக நான் சொல்கிறேன். ஆனால் விமர்சிச்சிருக்காங்களே, அரசாங்கத்துக்கு நெருக்கமான சில பத்திரிகையாளர்களை வந்து அவர் விடுவிக்கணும், அன்கண்டி அன்கண்டிஷனல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நிபந்தனையற்ற விடுதலை அப்படின்னு கேட்டிருக்காங்க முதலமைச்சருக்கு நெருக்கமான சில பத்திரிகையாளர்கள். அப்படின்னா அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை எடுத்து சொல்வதுக்கு நாலு பேர் இருக்காங்கன்றதுக்காக தான். ஆனால் நான் என்னை எதிர்பார்க்கிறேன் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னா, முதலமைச்சர் பொறுத்தவரையில் எனக்கு அவருடைய அரசியல் விஷயங்களை ஒதுக்கிவிட்டு பார்க்கும்போது தனிப்பட்ட முறையில் இரண்டு மூன்று சம்பவங்களில் அவர் தலையிட்டு தனக்கு எதிராக பேசுகிறவர்களை கூட விடுவித்திருக்கிறார். உதாரணத்துக்கு பத்ரி பத்ரி மீதான நடவடிக்கை எடுத்தோடனே அதை பற்றி அறிந்த பிறகு தேவையற்றதுன்னு விடுவித்திருக்காரு. அந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய இருக்குது. முதலமைச்சர் ஸ்டாலினை பொறுத்தவரையில் நான் அரசாங்கம்ன்ற இன்ஸ்டிடியூஷனை சொல்லலை, முதலமைச்சர் ஸ்டாலின் சில சமயங்களில் அப்படி நடந்ததை பார்த்துருக்கேன். ஆகையினால் இது விஷயத்தில் அவர் என்ன நடவடிக்கை எடுப்பார் என்று பொறுத்திருந்து பார்க்கிறேன்.
ம். இப்போ savukku shankar ஐ கைது பண்றதுக்கு முன்னாடி அவர் கூட இருக்கிறவங்களெல்லாம் வந்து அச்சுறுத்துறாங்க அப்படின்னு அவரே சொல்லிட்டு இருந்தாரு. என்னுடைய உதவியாளர்கள், நண்பர்கள் இவங்களை டார்கெட் பண்றாங்க, வேணும்னே பிரச்சனை பண்ணி கைது பண்ண பாக்குறாங்க அப்படின்னு சொன்னாரு. அவர் கூட ஒர்க் பண்ண லியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா போலீஸ் தேடுது அப்படின்னு அவரே வந்து எக்ஸ் தளத்துல போட்டிருந்தாரு. அவரை கைது பண்றதுக்கு முன்னாடி அவர் சுத்தி இருக்கவங்க எல்லாரையும் வந்து டார்கெட் பண்றாங்க அப்படின்னு அவர் சொன்னார்ல, அந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது savukku சங்கருடைய கருத்துக்கள் வந்து நமக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தி விடுமோ என்ற அச்சத்தின் காரணமாக அவரை முடக்குவதற்காக அவரை சார்ந்தவர்கள் தான் முதல்ல டார்கெட் பண்ணுவாங்க. இது எப்போவுமே எந்த இன்ஸ்டிடியூஷனுமே, கவர்மெண்ட்னுடைய இன்ஸ்டிடியூஷன், அரசுங்களுடைய நிறுவனங்கள் எதுவுமே முதல்ல யாரை டார்கெட் பண்ணுறாங்களோ அவரை சுற்றி இருக்கிறவங்கள முதல்ல டார்கெட் பண்ணுவாங்க. அந்த வகையில் தான் முத்தலிப்பு என்பவர் அவருடைய எடிட்டராக தான் ரிசைன் பண்ணிட்டார். அச்சம் காரணமாக இருக்கலாம், அதெல்லாம் இயல்பு தான். நம்ம அதெல்லாம் விமர்சனத்துக்கு பெருசாக எடுத்துக்க முடியாது. ஆனால் இது வந்து பொதுவாக இது வந்து உளவியல் ரீதியில் அவர் தாக்குதல் நடத்தும். உன்னை சுற்றி இருக்கிறவங்களால் காலி பண்ணிட்டேன், ஒதுக்கிட்டேன், மிரட்டிட்டேன், நீ ஜாக்கிரதையாக இருந்து எச்சரிப்பதற்கான அணுகுமுறையாக இருக்கலாம். இதில் வந்து அரசாங்கம் முழுக்க நான் ப்ளேம் பண்ண மாட்டேன், ப்ளேம் பண்ணாமலும் இருக்க முடியாது. ஏன் ப்ளேம் பண்ண மாட்டேன் அப்படின்னா, இதுக்கு முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் காரணம்னு சொல்ல முடியாது. காவல்துறையினர் இருக்கலாம். ஏன்னா காவல்துறையை டார்கெட் பண்ணி தான் அவர் சொல்லியிருக்கார். இன்னும் டீப்பாக பல பேர் சொல்லுவாங்க, நான் அந்த மாதிரியும் சொல்ல மாட்டேன். அதாவது அவருக்கும் காவல்துறையில் சில பேருக்கும் ஒத்து வராது, ஒருத்தர் சில பேர்கிட்ட இந்த த காரியம் பண்ணிக்க பண்ணிக்கிட்டாரு.
இல்ல, அதை தான் நிறைய பேர் பேசுறாங்க. காவல்துறைக்குள்ளே வந்து ரெண்டு குரூப் இருப்பாங்க, இவருக்கு ஒரு குரூப் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. ஸோ ஆப்போசிட் குரூப்பை வந்து காலி பண்றதுக்காக இவரை இப்படிலாம் பேச சொல்லுவாங்க, இவரும் பேசுவார் அப்படியும் நிறைய பேர்.
ஒரு தகவல் சொல்லட்டுமா, நான் பத்திரிகையாளராக இருந்திருக்கேன், அதிகாரிகளோடு பழகியிருக்கேன், அதிகாரிகள் டாப் டு பாட்டம் பழகியிருக்கேன். எப்போவுமே ஒரு தரப்பினர் வந்து செய்திகள் கொடுப்பாங்க, இந்த செய்தியை கொடுங்க, இது ஆமாம் அந்த தரப்பினர்களும் கொஞ்சம் லெசன் இருக்கட்டும் அப்படின்னு ஒரு குரூப் இன்னொரு குரூப்புக்கு ஆகாது. எல்லா உலகத்தில் உலகத்தில் எங்கேயுமே ரெண்டு பேர் முரண்பட்ட நிலை இருக்கத்தான் செய்யும். எல்லா காலத்திலும் எல்லா இடத்திலும் இருக்கும். அதனால போலீஸ் இடத்துல போலீஸில் ஒரு பிரிவுக்கு ஆதரவாக இருப்பாங்க, இன்னொரு அந்த பிரிவுக்கு எதிரானவர்கள் ஒரு குரூப் இருக்கத்தான் செய்யும். அது மா மாற்று கருத்து கிடையாது. அந்த ஒரு குரூப்பில் எந்த குரூப்பையாவது த தவறுதல் செய்ய செய்தாலோ அல்லது தவறு செய்வதற்கு ஆதரவாக செயல்பட்டாலோ அல்லது தவறு செய்யும் போது அதை கண்டிக்காமல் தவிர்த்தாலோ இந்த மாதிரி விஷயங்களை உடனே எடுத்து இன்னொரு குரூப் எடுத்து பத்திரிகையாளர்களை அணுகும். என்னோடய அனுபவம்.
நான் எதையும் சொல்ல விரும்பலை. அந்த இன்னொரு குரூப் என்ன பண்ண, அந்த குரூப் இதெல்லாம் பண்ணிச்சு, இதை பற்றி எழுதுங்க, எழுதுனீங்களா எக்ஸ்போஸ் ஆவாங்க, மேலிடத்துக்கு கவனத்துக்கு போகும், உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் செய்திகளுக்கு எனக்கு கிடை எங்களுக்கெல்லாம் கிடைக்கும். நாங்களும் செய்திகளுக்கு இது செய்திகளுக்காக தேடும்போது கிடைக்கும், நாங்களும் செய்தி போட்டிருக்கோம். நல்ல காலமாக நான் அந்த மாதிரி மிக எதுவும் பெ பெரும்பாலும் பயன்படுத்தியதில்லை ஒரு பக்கம். ஆனால் ஒரு சில நிறுவனங்கள் ஃபேக்ட்ரிஸ் பண்ண தப்புகளை நான் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன். அது என்னோடய தவறு, அதோடு that is different. நான் சொல்கிறேன்னா இந்த இயல்பு அரசியல்வாதிகள் மத்தியில் உண்டு. ஒரு கட்சியில் ஒரு குரூப்பு இன்னொரு குரூப்பு இருக்குன்னு, அந்த குரூப்பை பற்றி இந்த குரூப் சொல்லி பத்திரிகைகளில் வர வைப்பான். அது மாதிரி இவர் சமூக ஊடக ஊடகத்தில் இருக்கார், வெளிப்படையாக பேசக்கூடியவர், ஸோ இப்படி சொல்லலாம் என்கிற காரணமாக இருக்கலாம், இருக்கலாம்ன்றது என்னுடைய அனுமானம். என்னுடைய அனுமானத்தை நான் ஆதாரமாக சொல்லலை, ஆனால் என்னோடய அனுபவத்தின் அடிப்படையில் வந்த அனுமானம். இது காரணமாக அவர் அவர் மீதான ஒரு குரூப்பு ஒரு குரூப் பிடிச்சிருக்கும், இன்னொரு குரூப் பிடிக்காமல் இருக்கும். ஒரு நாளேட்டின் மீது பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தாக்குதல் நடந்தது. ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிரபல நாளேட்டின் மீது சில சமூக விரோதிகள் அல்லது சமூக விரோதிகள் என நம்பப்படுபவர்கள் போய் உள்ளே போய் ரேன்சாக் பண்ணாங்க. அந்த நாளேட்டுக்கு ஆதரவாக ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு பிரிவினர் ஆதரவாக இருந்தாங்க, அதே கட்சியை சேர்ந்த இன்னொரு பிரிவினர் எதிராகவும் இருந்தாங்க. நான் என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்ல எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இது நான் இது நடந்தது காரணம் என்ன, எல்லாத்துலேயுமே ஆதரவு எதிர்ப்புங்கிற குரூப் இருக்கும். அந்த அடிப்படையில் இப்போ savukku shankar ஒரு ஒரு ஜேர்னலிஸ்டிக்காக தான் செயல்படுறாரு சில விஷயங்களில். அதனால் அவருடைய செயல்பாடுகள் நிலைப்பாடுகள் எல்லாம் கரெக்டு வாழ்த்துன்னு நான் சொல்ல மாட்டேன், பாராட்டணும்னு சொல்ல மாட்டேன். அவருக்கு கிடைக்கிற தகவல்களை பகிர்ந்து கொள்வதில் ஒரு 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 இது வேண்டி இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு தரப்பினர் கிட்டேருந்து வாங்குகிற த தகவல்களை செய்தி வெளியிடுவாங்க. ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிரபல இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னல் பத்திரிகை இப்போ வந்துட்டுருக்கு. அந்த பத்திரிகையில் ஒரு உயர்ந்த காவல்துறை அதிகாரிக்கும் ஆண் அதிகாரிக்கும் ஒரு பெண் அதிகாரிக்கும் உண்டான தொடர்பை பக்கம் பக்கமாக எழுதினாங்க. அந்த காவல்துறை அதிகாரி டிஜிபி ஆனார், சென்னை மாநகர ஆ ஆணையார் காவல்துறை ஆணையாராக இருந்தார். அவருக்கும் ஒரு பெண் காவல் அதிகாரிக்கும் பற்றி எழுதினாங்க. அது பெரிய பெரிய சர்ச்சையாக வந்தது. அந்த காவல்துறை அதிகாரிகள் ரெண்டு பேருமே வழக்கு தொடுத்தார்கள், மான நஷ்ட வழக்கு தொடுத்தார்கள். பின்னாடி ஏதோ ஆச்சு, அது ஒரு சம்மந்தம் ஆச்சு. இது வந்து இந்த ஸ்டோரிக்கு இன்புட்ஸு தகவல்களை இன்னொரு காவல்துறை அதிகாரி கொடுத்தார். நான் இதை சொல்ல எதையும் பேரை சொல்ல விரும்பல, எதுக்குன்னா இது இயல்பு. அந்த மாதிரி இல்லை.
இது இது எல்லா காலகட்டத்திலையும் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறீங்க.
நான் சொல்கிறது நாற்பது முப்பத்தி முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு. இப்போ இப்போ என்னாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதுசு கிடையாது.
ஆக என்ன ஒரே ஒரு வருத்தத்தை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். யூடியூப் போன்ற சமூக த தளங்களை ஊடக தளங்களை பயன்படுத்தும் போது பயன்படுத்துகிற தகவல்கள் சுவாரஸ்யமாக இருக்குது அப்படிங்கிறதும் நிறைய பேர் ரசிக்கிறாங்கிறதுக்காகவும் உண்மைக்கு மாறாகவோ சமூகத்துக்கு தேவையில்லாததோ, பச்சையாக சொல்கிறேன், நான் அப்படி சொல்கிறேன். இன்றைக்கு வந்து சமூகத்தை அச்சுறுத்துகிற எத்தனையோ கேடுகள் இருக்குது. அந்த கேடுகளுக்கு காரணமானவர்கள் உதாரணத்துக்கு மணல் கடத்தல், கனிம வள கடத்தல் போன்ற பல அபாயகரமான விஷயங்கள், பிளாஸ்டிக்கை வந்து குப்பையை போட்டு அழிக்கிறது போன்ற ஆபத்துக்குரிய விபரீதத்தை விளைவிக்கக்கூடிய நாளை தினம் உலகம் அழிவதற்கு அச்சாரமாக தூ பிள்ளையாசுழி போடுகிற சமூக விரோதிகள் பற்றிய விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணால் நல்லது. மாறாக ஒரு சில தனிநபர்கள் பற்றிய விஷயங்களை பற்றி சொல்வதும் ஏன் அதை தவிர்த்து விடலாம். இந்த ஏன்னா சமூக ஊடகங்களில் இப்போ அதிகமாக மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சமூக ஊடகத்தில் நடக்கிறத உண்மைன்னு நம்பக்கூடிய காலம் வந்துடுச்சு. அதன் மீது தொடர் நடவடிக்கை எடுக்க வேண்டிய காலம் வந்துடுச்சு. அதனால் நான் என்னுடைய என்னோடய ஆலோசனை யோசனையாக சொல்கிறேன், பொறுப்போடு நடந்துக்கிட்டால் நல்லது. ஆனால் இந்த மாதிரி பரபரப்பு செய்திகள் தான் அதிகமாக வருது. என்னுடைய பார்வை என்னென்னா, ஒன்று savukku shankar சொன்னது அதீதம் என்றால் அதற்கான வழக்கு தொடர வேண்டும், மாற்று கருத்து கிடையாது. கண்டனம் அறிவிக்கலாம். இன்னொன்று, பாதிக்கப்பட்டவர்களால் ஏன் இன்றைக்கு சமூக ஊடகத்தின் மூலமாக வெளிப்படுத்த முடியாத செய்தியை அவர் சொல்றது மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது, வர நிராகரிக்கத்தக்கது, தண்டிக்கத்தக்கது. இது மிக
இல்லை சார், அவங்க வந்து ரொம்ப உயர் அதிகாரிகளா இருக்கும் பட்சத்துல அவங்கள பத்தி பேசுற எல்லார பத்தியும் வந்து இவங்க தான் வந்து தன்னிலை விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா? குற்றம் சொல்றவங்க தானே நிரூபிக்கணும். அவங்க சொல்றவங்கலாம் ஒரு சாதாரண நபர்களா இருந்தா பரவாயில்ல, சமுதாயத்துல மிகப்பெரிய அதிகாரத்துல இருக்கக்கூடிய காவல்துறையை சேர்ந்தவங்க வந்து இவர் சொல்றது தப்பு அப்படின்னு அவங்க வெளியே வந்து ஸ்போக்கப் பண்ணணும் அப்படின்னு நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்?
இல்லை இல்லை பாதிக்கப்படும் போது ஏன் அப்போ ஏன் இப்படி ரியாக்ட் இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை வருது?
இது இல்லை சார், இது காமனான ஒரு ஒரு ஆக்டிவிட்டி தானே. இந்த மாதிரி தவறா பேசும் பொழுது அவதூறு வழக்குல வந்து போடப்படுறது, அவதூறு வழக்கு போட்டு கைது பண்றது, இதெல்லாம் வந்து காமனா நடக்கிறது தானேங்கிறேன்.
அதுதான் நீங்கள் அவதூறு வழக்கில் வழக்கு தொடுங்க, மான நஷ்ட வழக்கு தொடுங்க, அதெல்லாம் இருக்கு. உடனே அரெஸ்ட்டு, எத்தனையோ சம்பவங்கள்லாம் இருக்குது இல்லை, ஏன் உடனே நடவடிக்கை வரமாட்டேங்குது அரெஸ்ட்டு?
ம் என் savukku மட்டும் உடனே அரெஸ்ட் ஆயிராருன்னு கேட்குறீங்க.
விடிகாலம்பரை விடிகாலம்பரை தேனியில் இருந்தாருன்னா உடனே அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவரை பிடிக்க முடியாதா? அப்படி ஒன்றும் தலை தலைமறை ஆகக்கூடிய ஆளா? அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு இல்லையா? ஒன்று. ரெண்டாவது, எத்தனையோ சம்பவங்களை எத்தனையோ விஷயங்களை த கண்ணுக்கு முன்னாடி ஊடகத்தில் எடுத்து காட்டுறான், அந்த நபர்களை விட்டு வைக்கிறாங்க, உடனடியாக நடவடிக்கை எடுக்காமல் தயங்குறாங்க. பல அதிகாரிகள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. தற்கொலை பட ஒரு க ஒரு எதுக்கு அண்மையில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் ரெண்டு ஆண்டு ரெண்டு நாட்களுக்கு முன்பு மர்மமாக மறைந்தார். அவருடைய மரணம் இன்னும் கேள்விக்குறியாக இருக்குது.
காங்கிரஸ் கட்சி. ம்.
அதில் என்ன அடுத்த அடுத்த நகர்வு என்ன? அதுவும் கட்சி சம்மந்தப்பட்ட நமக்கு அது தெரியலை, நம்ம அந்த டீட்டெயில் போகல. ஒரு கவலைக்குரிய சம்பவங்கள் நிறைய நடக்குது இல்லை, அதெல்லாம் நடவடிக்கை எடுத்தால் ஒரு அச்சம் இல்லாமல் மக்கள் இருக்கக்கூடாதுல்ல. அதுக்காக தான் நம்ம இப்போ அர சவுசங்கரை அரெஸ்ட் பண்ணோன்னே சமு சமுதாயத்தில் அப்பாடா நிம்மதி தமிழ் மக்கள் நினச்சிட்டாங்களா? இல்லை சவுக்கு சங்கரை விடுவிச்சோன்னே என்ன ஆகுமோ அப்படின்னு பயப்படுறாங்களா? இல்லையா, ஒரு சில ஒரு சாரார் அதை பாதிக்கப்படுறாங்க. ஒட்டுமொத்த சமுதாயம் பாதிக்கப்படுகிற சம்பவங்கள் தொடர்பானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுங்கள். வரவேற்பு.
Okay sir. உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
பேசு தமிழா பேசுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.